பாக்கெட்ல இருக்கிற பணத்தை பார்த்து ஏமாந்துறாதீங்க. இனிமே கடல் எண்ணெய்னு சொன்னாலே மிஸ்டர் கோல்ட் மட்டும் தான் வாங்கணும்.
மிஸ்டர் கோல்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் கடலை எண்ணெய்.
WhatsApp வழியாக English Cafe மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு seven four one double eight zero nine three two four இந்த நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
மாணவர்களின் சிந்தனைகளை வடிவமைக்க எஸ் என் எஸ், மாணவர்களின் தனித்திறமைகளை மேம்படுத்த எஸ் என் எஸ், மாணவர்களின் சாதனைகளை போற்றும் S N S Academy and International C B S E Fingerprint School, Kovai.
ஏண்டா படுபாவி, jail-க்கு போயும் நீ திருந்தலையா அப்படின்னு சோசியல் மீடியால வைரலான திமுக பேச்சாளர் sivaji krishnamurthy கடுமையா விமர்சிச்சிருக்காங்க நடிகையும் பாஜக வேட்பாளருமான ராதிகா சரத்குமார். என்ன நடந்துச்சு, எதுக்காக இப்படி ஒரு கடுமையான விமர்சனம் அப்படின்றத இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். sivaji krishnamurthy யாரு அப்படின்னு தெரியாதவங்களுக்கு ஒரு சின்ன இன்ட்ரோ கொடுத்துக்கலாம். திமுகவில உறுப்பினரா இருந்த sivaji krishnamurthy மேடை பேச்சுக்கள்ல ஆபாசமா பேசுறத வழக்கமா கொண்டுகிட்டு இருந்தாரு. அவர் பேசக்கூடிய பல கருத்துக்களும் கடுமையான விமர்சனங்களை சந்திச்சுக்கிட்டு வந்துச்சு. முக்கியமா எதிர்கட்சிகள்ல இருக்கக்கூடிய தலைவர்கள், அதுலயும் பெண் தலைவர்களை பத்தி ரொம்ப கடுமையான கருத்துக்களை, ஆபாசமான கருத்துக்களையும் இவர் தொடர்ச்சியா பேசிக்கிட்டு வந்தாரு. இதையடுத்து அவர் கட்சியிலிருந்து கடந்த வருஷம் நீக்கப்பட்டாரு. அதற்கு பின்னாடி அவர் விளக்கம் கொடுத்து மன்னிப்பு கேட்டனால சில நாட்கள் கழித்து கட்சியில சேர்க்கப்பட்டாரு. இதற்கிடையில இவர் பேசின மேடை பேச்சுக்கள் எல்லாம் சோசியல் மீடியால பயங்கரமா வைரலாச்சு, நிறைய மீம் கண்டென்ட்டாவும் மாற ஆரம்பிச்சிச்சு. அப்படி இவர் சென்னை எருக்கஞ்சேரியில கடந்த ஜூன் பதினாறாம் தேதி நடந்த கலைஞர் கருணாநிதி அவர்களோட பிறந்த நாள் நூற்றாண்டு விழா பொதுக்கூட்டத்துல sivaji krishnamurthy அவர்கள் வந்து ஆளுநர் ரவி, அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி, முன்னாள் அமைச்சர் டி ஜெயக்குமார், தேசிய மகளிர் ஆணைய உறுப்பினர் குஷ்பு இவங்களை குறித்தெல்லாம் இழிவா பேசியிருந்தாரு. இதற்காக அவர் கைதாகி விடுதலையும் செய்யப்பட்டாரு. இந்த நிலையில தான் பேச்சாளர் sivaji krishnamurthy அவர்கள் சரத்குமார் விமர்சனம் செஞ்சு பேசியிருந்தாரு. நைட் ரெண்டு மணிக்கு மனைவியை எழுப்பி பாஜகவுல இணைய போவதா சரத்குமார் ஒரு இன்டர்வியூல பேட்டி கொடுத்திருந்தாரு. அதை கொச்சா விமர்சனம் பண்ணி sivaji krishnamurthy ரொம்ப கடுமையான வார்த்தைகளை கூறி பேசியிருந்தாரு. இந்த நிலையில தான் sivaji krishnamurthy கடுமையா விமர்சனம் செஞ்சு பாஜக வேட்பாளர் ராதிகா சரத்குமார் ஒரு போஸ்ட் ஒன்னு போட்டிருக்காங்க. அதுல, ஏண்டா படுபாவி, jail-க்கு போயும் நீ திருந்த மாட்டியா? உன்னை எல்லாம் இன்னும் அந்த கட்சியில வச்சிருக்காங்களே, அவங்கள தான் குத்தம் சொல்லணும். இதுல உனக்கு சாம்ராஜ்ய சக்கரவர்த்தியோட பேரு வேற, உன்ன மாதிரி ஆட்களை எல்லாம் கடுமையா தண்டிக்கணும் அப்படின்னு சொல்லி ஷேமான் திமுக அப்படின்ற ஒரு விஷயத்தை போட்டு முதல்வர் ஸ்டாலின் மற்றும் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினையும் டேக் பண்ணியிருக்காங்க.
பாக்கெட்ல இருக்கிற பணத்தை பார்த்து ஏமாந்துறாதீங்க. இனிமே கடல் எண்ணெய்னு சொன்னாலே மிஸ்டர் கோல்ட் மட்டும் தான் வாங்கணும்.
மிஸ்டர் கோல்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் கடலை எண்ணெய்.
WhatsApp வழியாக English Cafe மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு seven four one double eight zero nine three two four இந்த நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
மாணவர்களின் சிந்தனைகளை வடிவமைக்க எஸ் என் எஸ், மாணவர்களின் தனித்திறமைகளை மேம்படுத்த எஸ் என் எஸ், மாணவர்களின் சாதனைகளை போற்றும் S N S Academy and International C B S E Fingerprint School, Kovai.